என்ன வண்ணம் வேணும்? வெள்ளை வண்ணம் வேணுமா அம்மா வெண்ணெய் கொஞ்சம் அள்ளிக்கோ. கருப்பு வண்ணம் வேணுமா அம்மா காக்கை குஞ்சிடம் வாங்கிக்கோ. பச்சை வண்ணம் வேணுமா அம்மா கிளியை கண்டு பேசிக்கோ. நீல வண்ணம் வேணுமா அம்மா நீயே கடலை பார்த்துக்கோ. சிவப்பு வண்ணம் வேணுமா அம்மா செந்தாமரையை கேட்டுப்பார். மஞ்சள் வண்ணம் வேணுமா அம்மா வான நிலவை தொட்டுக்கோ. எல்லா வண்ணமும் வேணுமா அம்மா என்னை இடுப்பில் எடுத்துக்கோ. எல்லா வண்ணமும் வேணுமா அம்மா என்னை இடுப்பில் எடுத்துக்கோ. வெள்ளை வண்ணம் வேணுமா அம்மா வெண்ணெய் கொஞ்சம் அள்ளிக்கோ. கருப்பு வண்ணம் வேணுமா அம்மா காக்கை குஞ்சிடம் வாங்கிக்கோ. எப்படி குட்டீஸ் இருந்துச்சு?
இந்த பாடலை உங்களுக்காக இன்னொரு முறை பாடுறோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் பாடுறீங்களா?
வாங்க பாடலாம்.
வாங்க.
என்ன வண்ணம் வேணும்? வெள்ளை வண்ணம் வேணுமா அம்மா வெண்ணெய் கொஞ்சம் அள்ளிக்கோ. கருப்பு வண்ணம் வேணுமா அம்மா காக்கை குஞ்சிடம் வாங்கிக்கோ. பச்சை வண்ணம் வேணுமா அம்மா கிளியை கண்டு பேசிக்கோ. நீல வண்ணம் வேணுமா அம்மா நீயே கடலை பார்த்துக்கோ. சிவப்பு வண்ணம் வேணுமா அம்மா செந்தாமரையை கேட்டுப்பார். மஞ்சள் வண்ணம் வேணுமா அம்மா வான நிலவை தொட்டுக்கோ. எல்லா வண்ணமும் வேணுமா அம்மா என்னை இடுப்பில் எடுத்துக்கோ. எல்லா வண்ணமும் வேணுமா அம்மா என்னை இடுப்பில் எடுத்துக்கோ. வெள்ளை வண்ணம் வேணுமா அம்மா வெண்ணெய் கொஞ்சம் அள்ளிக்கோ. கருப்பு வண்ணம் வேணுமா அம்மா காக்கை குஞ்சிடம் வாங்கிக்கோ.
என்ன குட்டீஸ், இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி எக்கச்சக்கமான ரைம்ஸ்களை ஆக்ஷனோட எப்படி பாடுறதுன்றத உங்களுக்காக நாங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். So don't miss it to subscribe.